ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம கட்டிங்ஸ் மூலமாக எவ்வளோ அழகாக மல்லிகைப்பூ செடி முளைக்க வச்சுருக்கோம்னா. இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்திங்கன்னா எனக்கு ஒருத்தங்க ஒரு 4 கட்டிங்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கேட்டு வச்சுருந்தேன் ஏற்கனவே, இந்த மல்லிகைப்பூ செடி எனக்கு வேணும்னு கேட்டிருந்தேன். அதனால் அவங்க தந்தாங்க. இப்போ இதுலேருந்து 2 கட்டிங்ஸ் எடுத்து நம்ம தனியாக முளைக்க வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மதுரை மல்லி மாதிரியே இருக்குங்க. பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குங்க. வாசனையும் செம்மையாக இருக்குது. எங்கள் வீட்லேயுமே ஒரு 4 மல்லிகைப்பூ செடி இருக்குங்க. அந்த 4 மல்லிகைப்பூ செடியுமே பார்த்திங்கன்னா எல்லாமே குண்டு மல்லி தாங்க. நான் வந்து நம்ம சந்தையில் அந்த மாதிரி வாங்குறதுனால ஒரே செடியாக தான் கொண்டு வராங்க. பாருங்கள், நல்லா வேர் விட்டு நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. இப்போ இதுலேருந்து 2 கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்காக பள்ளம் வெட்டி மண்ணள்ளி போட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்பவே பள்ளமாக இருந்துச்சுங்க. அதனால் நம்ம தோட்டத்தில் இருக்க களை செடிகள், இலைதழைகள் எல்லாத்தையுமே போட்டு மூடியாச்சுங்க. அதோட தென்னை மட்டை எல்லாமே அள்ளி போட்டு இந்த இடத்த மூடியாச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் கத்திரி செடி வைக்கலாம்னு பிளானில் இருந்தாங்க. அதுக்கு தான் நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ மல்லிகைப்பூ செடி வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால இப்போ நான் மல்லிகைப்பூ செடியை இதில் வைக்க போகிறேன். நம்ம தோட்டத்தை சுற்றியுமே எல்லா இடத்துலையுமே செடி வச்சுட்டாங்க. அதனால் இடமே இல்லைங்க இந்த செடி வைக்கிறதுக்கு. சில இடத்துல பார்த்திங்கன்னா செடிங்கள்லாம் சின்ன சின்ன செடியாக இருக்குங்க. எல்லாமே மரக்கன்றுகள் தான். அது இடைக்குள்ள வைக்கலாம். மரச்செடிகள்லாம் பெருசாகிடுச்சுன்னா இணல் வந்துடும். இணல் வந்துருச்சுன்னா அந்த பூச்செடியெல்லாம் பூக்காமல் போயிடும். அதனால தாங்க வெயில் உள்ள இடமா பார்த்து நான் வச்சிட்ருக்கேன். இந்த இடத்துக்குள்ளேயே 2 மல்லிகைப்பூ செடியும் ஒரு பன்னீர் ரோஸ் செடியும் வைக்கலாம்னு இருக்கேன். இந்த பன்னீர் ரோஸ் வந்து இந்த மண்ணுக்கு நல்லா வளரும். அதனால் ஒரு தொட்டியில் இருக்க பன்னீர் ரோஸை தூக்கிட்டு வந்து இங்கே வைக்கலாம்னு இருக்கேங்க. ஏன்னா வாசலுக்கு முன்னால் பன்னீர் ரோஸ் வச்சோம்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்க. இந்த மண்ணுக்கும் நல்லா வளரும். அதனால் பன்னீர் ரோஸும் இதுக்கு பக்கத்துலேயே வைக்கலாம்னு இருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சுட்டேங்க. இப்போ அடுத்த மல்லிகைப்பூ செடி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டு வீடு ஒன்று இருந்துச்சுங்க. அதை வந்து நாங்கள் இடிச்சிட்டோம். இப்போ அதே இடத்துல நாங்கள் ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கோம். அதனால தாங்க இந்த இடத்துல நாங்கள் எந்த ஒரு மரக்கன்றுமே நான் வைக்கவே இல்லை. அதனால தான் நான் பூச்செடி இந்த மாதிரி வச்சிக்கிட்டு இருக்கேன். பூச்செடி தொட்டிகள்லாம் செடி வச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த கொடி காய்கறிகள் இந்த மாதிரி கம்பெல்லாம் ஊண்டி பாருங்கள், அந்த சைடு அவரைக்காய் செடி இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பூச்செடிகள் இந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருந்தோம்னா நம்ம வீடு கட்டுற நேரத்தில் நம்ம இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம மரக்கன்றுகள்லாம் வச்சோம்னா அது காய்க்கிற நேரத்தில் அதை நம்ம வெட்டுறதுக்கு மனசு சங்கடமாக இருக்கும். அதனால நான் மரக்கன்றுகள்லாம் எதுவும் வைக்கலை. அதனால தாங்க நான் காய்கறி செடிகள் இந்த மாதிரி நான் வச்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்த இடம்லாம் வீடு இடித்த இடங்கிறதுனால ஒரு செடியும் கூட வைக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஒரு செடி வைக்கிறதுக்கு நம்ம வெட்டினோம்னா எப்படி பார்த்தாலும் அவ்வளோ செங்காங்கல் இருக்குங்க. அதை வெட்டி எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப டயர்டாயிரும் நம்மளுக்கு. இது வந்து நம்ம ஆள் வச்சு நம்ம அந்த இடத்துல பள்ளம் வெட்டினதுனால இப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகிடுச்சுங்க இந்த இடத்துல செடி வைக்கிறதுக்கு. இப்போ 2 மல்லிகைப்பூ செடி வச்சுட்டு தண்ணியும் பிடிச்சாச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வைக்கலாம்னு இருக்கேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்படியே முள்ளங்கி செடிக்கும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாங்க. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால முள்ளங்கி செடி கொஞ்சம் வாடிருச்சுங்க. முள்ளங்கி வந்து நல்லா தாங்க இருக்குது. அந்த மேலே உள்ள இலைகள் மட்டும்தாங்க வாடி இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.